சின்ன தம்பி சின்ன தம்பி துரை மகளே ஓடி வாடா தம்பி சின்ன
தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்னா துரை மகனே ஓடி வாடா தம்பி தம்பி
தம்பி தொட்டியத்து தம்பி சின்ன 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 துரை மகனே ஓடி வாடா தம்பி சின்ன
சின்ன சின்னா தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்னா துரை மகனே ஓடி வாடா தம்பி தம்பி
தம்பி மலையாள தேசம் விட்டு தம்பி சின்ன அவனை ஓடி வாடா தம்பி சின்ன
தம்பி சின்னா காலத்து எல்லை விட்டு தம்பி தம்பி சின்னா ராவடி வளர்கள் ஓடி வர தம்பி தம்பி
தம்பி வங்கேலத்து எல்லை வெட்டி தம்பி சின்ன ஓடி வாழகு ஓடி வாடா தம்பி சின்ன
தம்பி சின்னா காலத்து எல்லை விட்டு தம்பி சின்னா ராவடி வளர்கள் ஓடி வர தம்பி தம்பி
தம்பி ஒன்பது கம்பாலமா தம்பி சின்ன 18 தொட்டியம்மா தம்பி சின்ன
சின்னா ஒன்பது கம்பாலமா தம்பி சின்னா தொட்டியார தம்பி தம்பி
தொட்டியத்தை காப்பவானா தம்பி சின்ன மகனே ஓடி வாடா தம்பி சின்ன
சின்னா தொட்டியத்து கற்பவனா தம்பி தம்பி சின்னா மகனே ஓடி வாட தம்பி தம்பி
சாமி மாடு சலகிறது தம்பி சின்ன சலகிறது நடக்குலுங்க தம்பி சின்ன
மாடு சலகருரா தம்பி தம்பி சின்னா சங்கமாடு சலகுருவே தம்பி தம்பி
நாராலை தாரன்று தம்பி சின்ன வேகமா ஓடி வாடா தம்பி சின்ன
தம்பி தம்பி சின்னா ஓடி போட தம்பி தம்பி
ஓட்டம் பெரும் நாளையா தம்பி சின்ன ஓடி வாடா என் பிறப்பே தம்பி சின்ன
ஓட்டம் தம்பி தம்பி சின்னா வேகமாக ஓடி போட தம்பி தம்பி
தம்பி வேகாதி வேகம் கொண்டு தம்பி சின்ன வேகமாக ஓடி வாடா தம்பி சின்ன
வேகம் தம்பி தம்பி சின்னா வேகமாக ஓடி போட தம்பி தம்பி
தம்பி கம்பளத்தில் பிறந்தவனே தம்பி கண்மணியே ஓடி வாடா
கம்பளத்தில் பிறந்தவன தம்பி கண்மணிய ஓடி வாடா.
கம்பளத்தில் பிறந்தவனே தம்பி கண்மணியே ஓடி வாடா.
கம்பளத்தில் பிறந்தவன தம்பி கண்மணிய ஓடி வாடா.
காமாட்சி ஆலயத்தை தேடி கண்மாணிய ஓடி வாடா.
காமாட்சி இல்லம் தேடி தம்பி கண்மணிய ஓடி வாடா.
காமாட்சி ஆலயத்தை தேடி கண்மாணிய ஓடி வாடா.
காமாட்சி இல்லந்தடி தம்பி கண்மணிய ஓடி வரும்.
காஞ்சிபுர கம்பம் தன்னை தேடி கண்மானிய ஓடி வாடா.
காமாட்சி இல்லந்தடி தம்பி கண்மணிய ஓடி வரும்.
காஞ்சிபுர கம்பம் தன்னை தேடி கண்மானிய ஓடி வாடா.
காமாட்சி இல்லந்தடி தம்பி கண்மணிய ஓடி வரும்.
அல்லார் அழைத்தார் என்று நீதான் அதிவேகமா ஓடி வாடா.
அண்ணாராலை தம்பி அதிவேகமா ஓடி வரும்.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா தம்பி சின்ன.
மலையாளம் தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா தம்பி சின்ன.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா தம்பி சின்ன.
மலையாளம் தேசம் விட்டு தேசம் விட்டு தம்பி மன்னவனே ஓடி வாடா தம்பி சின்ன.
காமாட்சி ஆலயத்தை நேர்புடிச்சு தம்பி கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
காமாட்சி இல்ல தேடி தம்பி சின்ன கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
காமாட்சி ஆலயத்தை நேர்புடிச்சு தம்பி கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
காமாட்சி இல்ல தேடி இல்ல தேடி நீயோ கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
காஞ்சிபுர கம்பம் நல்ல நேர்புடிச்சு தம்பி கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் நேர்வெடுத்து நேர்வெடுத்து தம்பி கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
ஓட்டம் பெருநாளையா பெருநாளையா நீதான் ஓடி வாடா தம்பி சின்ன தம்பி சின்ன.
அன்னார் அழைத்தார் ஓடியோ இவங்க ஓடி வாடா தம்பி சின்ன.
அன்னார் அழைத்தார் என்று அழைத்தார் என்று நீதான் அதிவேகமா ஓடி வாடா தம்பி சின்ன.
அன்னார் அழைத்தார் ஓடியோ இவங்க ஓடி வாடா தம்பி சின்ன.
தொட்டியாத்து தம்பி சின்ன நீதான் மகனே ஓடி வாடா.
தொட்டியாத்து தம்பி சின்ன மகனே ஓடி வாடா.
தம்பி தொட்டியாத்து தம்பி சின்ன நீதான் மகனே ஓடி வாடா.
தொட்டியாத்து தம்பி சின்ன மகனே ஓடி வாடா.
காஞ்சிபுர கம்பம் தன்னை தேடி கண்மணிய ஓடி வாடா.
காஞ்சிபுரம் எல்லாம் தேடி தம்பி கண்மணிய ஓடி வாடா.
தம்பி ஓட்டா நல்ல பெருநாடையா நீதான் ஓடி வாடா தம்பி சின்ன ஓடி வாடா தம்பி சின்ன. தம்பி சின்னா, இப்படி புறப்பட்டு வாருங்கள் தம்பி.
வா வா வா. தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன ஓடி போரு தம்பி தம்பி. தீயத்து தம்பி சின்ன சின்ன ஆமா சின்ன ஆமா தூரமகனே ஓடி போரு தம்பி தம்பி.
தம்பி தொட்டியத்தி தம்பி தொட்டியத்தி தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன நான் தான் தேவகண்ட ஓட்டி வாரே தம்பி சின்ன.
தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன ஆமா துருமகனே.
எனக்கு 9 கம்பளமா தம்பி தம்பி சின்ன எனக்கு 18 தொட்டியம்மா தம்பி சின்ன.
ஏ ஒன்பது கம்பளமா தம்பி தம்பி சின்ன.
நான் தான் தொட்டியத்தில், நான் தான் தொட்டியத்தில் பிறந்தவான தம்பி தம்பி சின்ன நான் தான் திருமகண்ட ஓட்டி வாரே தம்பி சின்ன.
ஏ தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன ஆமா துருமகனே ஓடி போரு தம்பி தம்பி.
நான் தான் தொட்டியத்தில் தம்பி தொட்டியத்தில் பிறந்தவான தம்பி தம்பி சின்ன நான் தான் திருமகண்ட ஓட்டி வாரே தம்பி சின்ன.
தொட்டியத்து கர்ப்பவனா தம்பி.
ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ எனக்கு வளமாடு எனக்கு வளமாடு சலகருதா தம்பி தம்பி சின்னு எனக்கு முன்னு தட்டு வண்ணங்களா தம்பி சின்னு.
ஓ நாளமடு சலகிறதா தம்பி தம்பி சின்ன ஓ நாள பண்ணைகளா தம்பி தம்பி.
ஏய் ஆ ஏய் ஆ அப்படியே போடுறா. ஏய் ஆமா ராஜா. ஏய் ஆ ஏய் ஆ அப்படியே போடுறா. ஏய் ஆ ஆ அப்படியே போடுறா. ஏய் அப்படியே ஆ ஏய்
தொட்டியத்து தம்பி சின்னு தம்பி சின்னு நான் தான் திருமகனு ஓட்டி வாரேன் தம்பி சின்னு.
தொட்டியது தம்பி சின்ன தம்பி சின்ன திருமண ஓடி பாரு தம்பி சின்ன.
ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் அப்படியே போடுறா. ஏய் ஏய் ஆ அப்படியே போடுறா பாலனா. ஏய் ஆ அப்படியே ஏய்
நான் தான் சந்தான ஒட்டு வச்சு ஒட்டு வச்சு நான் தான் சமுதாயக ஓட்டி வாரேன் தம்பி சின்னு.
ஓ சந்தான பொட்டமிட்டு பொட்டமிட்டு சமுதாய ஓடி பாரு தம்பி சின்ன.
ஆ ஏய் பாலனா. ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் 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 ஆ ஆ ஆ
நான் தான் குங்கும ஒட்டு வச்சு ஒட்டு வச்சு நான் தான் புளியத்தை ஓட்டி வாரேன் தம்பி சின்னு.
ஓ குங்கும பொட்டமிட்டு பொட்டமிட்டு
ஏய் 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 போடா. ஆ ஏய் ஆ ஆமா ராஜா. ஏய் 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 ஆ அப்படியே ஆ ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய்
நான் தான் அண்ணார அழைத்தரடி அழைத்தரடி நான் தான் அது ஓட்டி வாரேன் தம்பி சின்னு.
அண்ணா அலை ஓடி வர தம்பி சின்ன.
கதிபுரம் எல்லை தடி எல்லை தடி நான் தான் கட்டழக ஓடி வரே தம்பி சின்னு.
அண்ணா அலை தள்ளி ஓடி வர தம்பி சின்ன.
ஒட்டவர் நடையா பெருநடையா நான் தான் ஓடி வர தம்பி சின்னு தம்பி சின்னு.
கழனே தான் நடந்து தான் நடந்து கட்டழக ஓடி வர தம்பி சின்ன.
தொட்டியாத்து தம்பி சின்னு நான் தான் துணைமகனே ஓடி வரே.
தொட்டியாத்து தம்பி சின்ன நானும் துறைமகனே ஓடி வர.
மலையாளமா தேச விட்டு நான் தான் மன்னவானு ஓடி வார் அந்த மன்னவானு ஓடி வாரே. வணக்கம் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே மற்றும் ஏறெடுத்து தமிழ் வளர்த்த சங்க தமிழ் பாவலர்களே, இமயம் முதல் குமரி வரை தவழ்ந்து சென்று இன்றைய பாரதத்தை நாளைய ஜனநாயகம் மற்றும் பாரத தாயின் மைந்தர்களே, மலை என்னும் ஏட்டினிலே, சிலை என்னும் பொருளிலே, கலை என்னும் காவியத்தை தோற்றி புகழ் படைத்த புலவர் பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இதோ மேற்கு மலையாள தேசத்தில் ஆட்சி புரிகின்ற ராமா நாயக்கர் மகன் தொட்டியத்து சின்னானின் முடி சார்ந்த வணக்கம் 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 பல. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ராசாத்தி ராசாத்தி ஊர்வோல ஊருக்குள்ளே ஊருக்குள்ள ஊருக்குள்ள வாராடி தேருக்குள்ளே தெருக்குள்ள தெருக்குள்ள பூமால தோள் மீது ஓட. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
ராசாத்தி ராசாத்தி
ஊர்வோல ஊருக்குள்ளே ஊருக்குள்ள வாராடி தேருக்குள்ளே தெருக்குள்ள பூமால தோள் மீது ஓட.
ஊருக்குள்ள தெருக்குள்ள
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
ராசாத்தி ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேறு போட்டு வரும் பெருநாளு. வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேறு போட்டு வரும் பெருநாளு. மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவோடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணையே ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பொல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
ராசாத்திரே.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சிகரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சிகரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. பரி போல மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு. வால் என்ன வேல் என்ன வெறுப்பான ஆள் என்ன, நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு?
பொல்லாக்கு குதிரையிலே
பல்லாக்கு குதிரையில ஓடி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
மீனாட்சி மீனாட்சி. ராசாத்தி ராசாத்தி.
ஊர்வல ஊருக்குள்ள வாராடி தேருக்குள்ள மாலோல் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனார் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
அருமை அருமை அருமையான பக்கமேளம், அருமையான ஒலிபெருக்கி. அப்படி இருந்துட்டாலும் இதோ நான் எங்கு பிறந்தேன், எப்படி பிறந்தேன் என்று எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். அனைவரும் கவி கூர்ந்து செவி சாய்ந்து கேட்க வேண்டும். எனது தந்தை ஆதி பரமேஸ்வரன், எனது தாயோ திருமுடி கண்ணி. திருமுடி கண்ணி என்றால் எனது தந்தை ஜடாமுடியில் குடிகொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் காட்சியளித்துக் கொண்டிருப்பது என தாய் திருமுடி கண்ணி. அப்படி இருக்க ஒரு நாள் தினத்தன்று எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனுக்கும் எனது பெரிய தாயார் பார்வதி தேவிக்கும் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டதாம். வாக்குவாதங்கள் ஏற்பட்டு எனது பெரிய தாயார் பார்வதி தேவியோ இல்லறம் மறந்து துருவரம் பூண்டு அந்த காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரை ஆலா மரத்தடிக்கு தவம் புரிய சென்று விட்டார்களாம். அப்படி தவம் புரிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் எனது தாய் திருமுடிக்கண்ணியோ நமது அக்காவை கோபித்துக் கொண்டு சென்று விட்டால் நமக்கு வேறு வேலை நினைத்துக் கொண்டு எனது தந்தை ஜடாமுடி விட்டு கீழிறங்கி புறப்பட்டார்களாம். எங்கு புறப்பட்டார்கள் என்றால் அந்த மேற்கு மதுராமதி சென்று மும்மூர்த்தியில் வாழ்ந்த மூங்கிமல சோலைக்கு தவம் புரிய சென்று விட்டார்களாம். அப்படி தவம் புரிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் எனது தந்தை சிவபெருமானோ இந்த பூலோகத்தில் இருக்கின்ற ஈ எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவசிலைக்கு படியளப்பது விளக்கம். அப்படி ஒரு நாள் தினத்தன்று படி இழந்து விட்டு அந்த மும்மூர்த்தியில் வாழ்ந்த மூங்கிமல சோலைக்கு வந்தாரா. எனது தாய் திருமுடிக்கண்ணி தவம் இருந்து கொண்டிருந்ததை பார்த்தவுடன் எனது தந்தை சிவபெருமானோ நமக்கோ இரண்டு மனைவிமார்கள் இருந்தும் ஒருவர் கூட நம்மிடத்தில் இல்லை என்று மனமுருகி கண்கலங்கினாராம். அப்பொழுது என தாய் திருமுடிக்கண்ணியோ தன்னுடைய ஞான திருஷ்டியால் பார்த்து விட்டார்களாம்.
இந்த கண்ணீராகப்பட்டது பூலோகத்தில் விழுந்தால் பூலோகமே இருண்டு விடும் என்று தன்னுடைய தவத்தினை கலைத்துவிட்டு கீழே இறங்கி வந்து இரு கையினால் ஏந்திராக கண்ணீரை. பிறகு கண்ணீராகப்பட்டது கனலாகி புனலாகி கருவாகி உருவாகி நான் பிறந்து விட்டேன் அப்பொழுது. அதன் பிறகு நான் தாயோ எனது தந்தை பார்த்து கேட்டார்களாம். எப்படி என்றால், சுவாமி நீங்களோ படியளக்க சென்று விடுவீர்கள், நானோ தவம் இருந்து கொண்டிருக்கின்றேன், அண்ணவனை யார் எடுத்து வளர்ப்பது சாமி என்று கேட்டார்களாம். அதற்கு தந்தை தெரிவித்தாரா, தேவி, மேற்கு மலையாள தேசம் வங்களத்து எல்லை தொட்டியத்து கிராமத்தில் ராமா நாயக்கர் என்பவரோ குழந்தை இல்லாமல் கல் கண்ட பக்கமெல்லாம் கடவுளாக நம்ம வேண்டிக் கொண்டிருக்கின்றான். ஒரு நாள் தினத்தன்று உன்னிடத்தில் வந்து அண்ணவனை கேட்பான், நீயோ அண்ணவனை தூக்கி தத்து பிள்ளையாக கொடுத்து விடு தேவி என்று சொல்லிவிட்டு கைலாயம் சென்று விட்டார் அந்த சிவபெருமான். அப்படி இருக்க அன்றொரு நாள் அந்த ராமா நாயக்கரோ மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வந்து மீனாட்சி அம்மனை தரிசித்து விட்டு பிறகு மும்மூர்த்தியில் வாழ்ந்த மூங்கிவன சொல்லைக்கு வந்தாராம். நானும் அழுது புலம்பிக் கொண்டிருந்ததை பார்த்தவுடன் எனது தாய் திருமுடிக்கண்ணியிடம், தாயே நீங்களோ தவம் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள், அண்ணவனை என்னிடம் கொடுத்தால் அருமை பெருமையாக நாளோரு மேனையாக பொழுதோறு வண்ணமாக வளர்த்து வருகின்ற தாயே என்று கூறினார். அதன் பிறகு என்னை தூக்கி அந்த ராமா நாயக்கரிடம் கொடுத்து விட்டார்கள். பிறகு ராமா நாயக்கரோ என்னை அந்த மேற்கு மலையாள தேசம் வங்களத்து எல்லை தொட்டியத்து கிராமத்திற்கு எடுத்து சென்று அருமை பெருமையாக நாளோரு மேனியாக பொழுதோறு வண்ணமாக வளர்த்து வந்தார். அது மட்டுமில்லாமல் எனக்கு உருண்டைச்சோர் திருண்டைச்சோர் பால் பழங்கள் அனைத்தையும் கொடுத்து சீரோடு சிறப்போடு வளர்த்து வந்தார். அது மட்டுமில்லாமல் எனக்கு இந்திரஜாலம் மந்திரஜாலம் சொல்யுத்தம் மல்யுத்தம் கூடு விட்டு கூடு பாய்தல் மோடி வைப்பது மோடி எடுப்பது என 60 கோடி மந்திரங்களை கற்றுக் கொடுத்தார். அனைத்தையும் முறைப்படி கற்றுத் தெரிந்தேன். தொட்டியத்து கிராமத்திலே வல்லவனாக திகழ்ந்தேன் அப்பொழுது. அதன் பிறகு எனக்கோ வயது வந்தவுடன் அந்த தொட்டியத்து கிராமத்திலே 2 பெண்கள் எடுத்து மணமுடித்து வைத்தார். அது மட்டுமில்லாமல் தொட்டியத்து கிராமத்தினை பட்டயம் கட்டி ஆள்வதால் எனக்கோ பணிப்பெண்களாக காலையில் ஒரு பெண் மாலையில் ஒரு பெண் என 30 நாட்களுக்கு 60 பெண்கள் வருவார்கள். 60 பெண்களை மோகித்தேன் அப்பொழுது. அதன் பிறகு ஒரு நாள் அன்று நானும் எனது அரச மண்டபத்தில் சிவபூஜை செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நாட்டு மக்கள் அனைவரும் ஓடோடி வந்து என்னிடம் முறையிட்டார்கள். எப்படி என்றால், மன்னாதி மன்னவா, நீங்களும் இங்கு சிவபூஜை செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அங்கு யாரோ ஒரு பாம்பாட்டு சித்தன் வந்து பாம்புகள்லாம் வைத்து வீட்டுக்கு ஒரு பாம்பாகவும் வீதிக்கு ஒரு பாம்பாகவும் கடைக்கு ஒரு பாம்பாகவும் ஏவிக்கொண்டு எங்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கின்றான். நாங்கள் இந்த நாட்டில் இருப்பதா இல்லை வேறு எங்கு செல்வதா என்று கூறினார்கள். எனக்கோ கோபம் அதிகமாகி அங்கம் அங்கே ஆகாரம் குலுங்கி பல் கடித்து மீசை முறுக்கி ஓகோ என்று ஓடி வந்தேன். அண்ணவனும் நின்று கொண்டிருந்தான். அண்ணவனை பார்த்தவுடன், அடே யாரடா நீ, என்னை விட மந்திரத்தில் வல்லவனா, என்னை விட தந்திரத்தில் வல்லவனா? என்னை விட மந்திரத்தில் வல்லவன் என்றால் நான் வைக்கும் மோடி எடுத்து விட்டால் நான் உனக்கு அடிமை, இல்லை என்றால் நீ எனக்கு அடிமை என்று கூறினேன். அண்ணவனோ சரி என்று ஒப்புக்கொண்டான். அண்ணவனுக்கு மோடிகள் வைத்தேன். எப்படி என்றால் 7 எலுமிச்சங்கனி, 7 கோழி முட்டைகள், 7 ஆட்டுத்தலைகள், 7 பண்டித்தலைகள் மோடியில் வைத்தேன்.
சில மோடிகள் எடுத்தான். ஆனால் பன்றி தலை மட்டும் எடுக்க விடாமல் செய்து இரத்தமிழக்கு மண்ணிலே சாய்ந்து விட்டான். இந்த தொட்டியத்து கிராமத்திற்கு வெற்றி என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே நான் வைத்த அனைத்து மோடிகளும் எடுத்து விட்டான். நானோ தோற்றுவிட்டேன். அன்னவருக்கு அடிமையாகிவிட்டேன். பிறகு அன்னவரோ என்னை அழைத்து சென்றார். எங்கு சென்றார் என்றால் அந்த காஞ்சிபுரம் இல்லை, கம்மா நதிக்கரை ஆல்லா மரத்தடிக்கு அழைத்து சென்றார். தாயொன்று தவமிருந்து கொண்டிருந்தது. என்னை பார்த்தவுடன் யாரடா என்று கேட்டது. அதன் பிறகு எனது மேற்கு மலையாள தேசத்தில் நடந்த அனைத்தையும் எடுத்துரைத்தேன். அதற்கு தாயோ, அப்படி என்றால் நீ வேறு ஒருவனும் அல்ல, எனது தங்கை திருமுடிக்கண்ணியின் மகன்தான். இன்று முதல் எனக்கு மகனாகவும் நீங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து வரும் என்று கூறினார்கள். சரி என்று ஒப்புக்கொண்டு அன்று முதல் இன்று வரை நானும் எனது அண்ணரும் என் தாய்க்கு தேவையான மலர்கள் அனைத்தும் சேகரித்து பாத பூஜை செய்து வந்தோம். ஒரு நாள் அன்று, அண்ணா எனக்கோ 3 நாள் விடை தாருங்கள், நானோ எனது மேற்கு மலையாள தேசம் சென்று மனைவி மக்களையும் நாட்டு மக்களை பார்த்து வருகின்ற அண்ணா என்று வந்தேன். இன்றோ 4 தினங்கள் ஆகிவிட்டது. அன்னாரை தேடிச் செல்ல வேண்டும். வாரதோறும் வெள்ளிக்கிழமை என்றால் வேட்டைக்கு செல்வது வழக்கம். புறப்படுகின்ற அன்னாரை தேடி நந்தவனம் சென்று தாய்க்கு மலர் பறித்து தாய்க்கு பாத பூஜை செய்ய வேண்டும். புறப்படுகின்றேன் அன்னாரை தேடி. அன்னாரை தேடி எல்லோ தேடி எல்லோ சின்னானு ஓடி வரே தம்பி சின்னு.
அண்ணார தேடியவோ தேடியவோ நானும் சின்னான ஓடி வர தம்பி சின்ன.
மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு நான் தான் அண்ணவனு ஓடி வரே தம்பி சின்னு.
காஞ்சிபுரம் நேர்படித்து நேர்படித்தது நானும் கட்டழகல் ஓடி வர தம்பி சின்ன.
நான் தான் காஞ்சிபுரம் எல்லை தேடி எல்லை தேடி நான் தான் கட்டழக ஓடி வரே தம்பி சின்னு.
காஞ்சிபுரம் நேர்படித்து நேர்படித்தது நானும் கட்டழகல் ஓடி வர தம்பி சின்ன.
அண்ணா அழைத்தாரண்டி அழைத்தாரண்டி நான் தான் அதிவேகமா ஓடி வாரே தம்பி சின்னு.
அண்ணாரை காண்பதற்கு காண்பதற்கு நானும் சின்னான ஓடி வர தம்பி சின்ன.
நான் தான் ஓட்டா பெருநடையா பெருநடையா நான் தான் ஓடி வர தம்பி சின்னு தம்பி சின்னு.
ஓட்ட பெருநடையா பெருநடையா நானும் ஓடி வர தம்பி சின்ன தம்பி சின்ன.
நான் தான் வேகாதி வேகம் கொண்டு வேகம் கொண்டு நான் தான் ஓடி வர தம்பி சின்னு தம்பி சின்னு. இதோ அண்ணர் இருக்கும் இடம் வந்து விட்டேன். அண்ணரை கண்டு அடிபட வேண்டும். அண்ணா
தம்பி காஞ்சிபுர கம்பந்தல்
காஞ்சிபுரம் அண்ணன் நடை தம்பி கண்மணிய ஓடிபடும்.
காஞ்சிபுர கம்பந்தன்னை தேடி கண்மணிய ஓடி வாடா.
காஞ்சிபுரம் அண்ணன் நடை தம்பி கண்மணிய ஓடிபடும்.
காமாட்சி ஆலயத்தை தேடி கண்மாணிய ஓடி வாடா.
காமாட்சி நடி தம்பி கண்மணிய ஓடிவாடே.
ஓட்ட நல்ல பெருநாடையானேதான் ஓடி வாடா தம்பி சின்ன, ஓடி வாடா தம்பி சின்ன.
Hello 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 hello.
போதும் விடு, விடிஞ்சிருச்சு.
ஆ சரண சரணமண்ணா சரணமண்ணா நாதா தாழ்வடிந்த உன்னத தம்பி தம்பி சின்னு.
தல்வழிந்து தண்டனைகள் செய்ததினால் நீதான் சந்தோஷமா வாழ்வாயடா தம்பி சின்ன.
அண்ணா பதம் படித்தேன் அண்ணா படித்தேன் நாதா பகுடன உன்னத தம்பி தம்பி சின்னு.
பல சரணங்கள் செய்ததினால் நீதான் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா சுத்தி வலமும் வந்தேன் வலமும் வந்தேன் அண்ணா சூரியனால் படித்தேன் தம்பி சின்னு. அண்ணா உனது பொற்பாதங்களுக்கு உள்ள தம்பி தொட்டியத்தை சின்னானின் கோடான கோடி சரணம் அண்ணா.
தம்பி சின்னா. மங்களம் உண்டாகட்டுமே தம்பி. நம்மளுடைய தாய் காமாட்சியம்மன் அருளாலே என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டுமே தம்பி. தம்பி சின்னா, மேற்கு மலையாள தேசம் சென்று மனைவி மக்களை பார்த்துவிட்டு 3 தினத்துக்குள் வருகிறேன் என்று சொல்லி சென்றீர்கள் அல்லவா?
அண்ணா. உண்மைதான் அண்ணா.
இன்று ஒரு நாள் காலதாமத காரணம் என்ன?
அண்ணா, நானும் எனது மேற்கு மலையாள தேசம் சென்று மனைவி மக்களையும் நாட்டு மக்களையும் பார்த்ததற்கு இவ்வளவு காலதாமதமாகிவிட்டது அண்ணா.
ஆகட்டுமே தம்பி.
சரி.
இருந்தாலும் பரவாயில்லை, இன்றோ வெள்ளிக்கிழமை என்றால் அன்னை காமாட்சிக்கு மலர்களை எடுத்து தாயாருக்கு பாத பூஜை செய்வது வழக்கமாக.
உண்மைதான் அண்ணா. சரி. உண்மைதான் அண்ணா.
அனைவருமே ஒன்று கூடி தாய்க்கு பாத பூஜைகளை செய்துவிட்டு ஆரியமாலாவை சிறையெடுப்பதற்காக அன்னை காமாட்சியிடத்தில் விடைபெற வேண்டும்.
சரி. அப்படி
ஆகட்டுமே தம்பி. இதோ நந்தவனத்தில் சென்று அன்னை காமாட்சிக்கு மலர்களை சேகரித்து வருவோமே தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி சின்னா, புறப்படு போகலாமே.
புறப்படுங்கள் அண்ணா.
தம்பி தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததொரு மலர் எடுப்பான்.
தாயாரோட பாதத்துக்கு தம்பி தங்கடோலி மலர் எடுப்போம்.
தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததொரு மலர் எடுப்பான்.
தாயாரோட பாதத்துக்கு தம்பி தங்கடோலி மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி ஆனதொரு மலர் எடுப்பான்.